ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே போகிறோம்னா அடுத்தது திருச்செந்தூர்லேருந்து மணப்பாடு சர்ச்சுக்கு வந்து போயிட்டுருக்கோம். தூத்துக்குடியில் இருக்க மணப்பாடு, அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீர் பறவை, சிங்கம், அதுக்கப்புறம் இன்னொரு படம் ஏதோ இயற்கை, இதெல்லாம் இந்த படம்லாம் இந்த இடத்துல தான் எடுத்தாங்க. நாங்கள் போகிற மூணு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு வேனு, பின்னாடி ஒரு வேனு, மறுபடியும் நான் போகிற வேனு, அதாவது நான் போகிற வண்டி வந்து ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கு பின்னாடி காலேஜ். மூணு வண்டி வந்து தான் தூத்துக்குடியில் இருக்க மணப்பாடு அப்படிங்கிற சர்ச்சுக்கு வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இந்த
சர்ச்சில் பார்த்திங்கன்னா மூணு பக்கமும் கடலும், நடுவில் வந்து சர்ச்சு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்க கடல் வந்து ஆழமே கிடையாது. ஒரு முட்டிக்கால் அளவு தான் தண்ணி. பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே இறங்கி ரொம்ப தூரம் வச்சு குளிக்க போகிறாங்க. அவங்க ஃபுல்லாக குளிக்க போகிறாங்க, ரொம்ப தூரம் குளிக்க போகிறாங்க. மணல் தான், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் அளவு தான் தண்ணி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் வந்திருக்காங்க.
இந்த கூட்டு வரணும் அப்படின்னா.
திருப்பி குளிக்கிறீங்களாடி?
நீ குளிக்கிறியா?
நான்.
இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்த பஸ் தான் பாலாஜி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரயன், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் மூணு வேனு. இது வந்து பாலாஜி நாங்கள் வந்த வண்டி.
ரெண்டு வீடியோ.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதில் வந்து நான் உட்காந்துட்டு இருந்தேன். இந்த வண்டி மொத்தம் மூணு வேனு. அதுக்கப்புறம் ரயன். இது மூணு வண்டியுமே பார்த்திங்கன்னா எங்கள் ஊர். ரொம்ப விலை, நீங்கள் எவ்வளோ சொல்கிற ரேட்டோட கொஞ்சம் குறைச்சி தர சொன்னாலும் கண்டிப்பாக குறைச்சி சவாரி வருவாங்க. மூணு வேனும் பார்த்திங்கன்னா அங்கே நிற்கிது. ரொம்ப பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருந்தது பாருங்க இடம். நாங்கள் வந்த மூணு வேனும் பார்த்திங்களா அழகாக அங்கே நிற்கிது.
சுஜி அப்படியே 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 இந்தாங்க போய் கேட்க போலான்ட்டு அந்த லைட் ஹவுஸ்
பார்த்திங்கன்னா இந்த சுற்றுலாவும் அந்த இதுக்கு உள்ளுக்க பிள்ளைங்க விளாட்றதுக்கும் லைட் ஹவுஸுக்கும் சேர்த்து பத்து ரூபா தான் டிக்கெட்டு. நான் கூட எவ்வளோ அதிக அமௌண்ட்னு பார்த்தேன், பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான். இதில் வந்து நாங்கள் ஏறி அதிக உள்ளுக்க போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா மேலே ஏந்து பார்த்துங்க வீடியோ எடுத்து செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா ப்ளேஸு. நல்லா சுற்றி பார்க்க இடங்க. பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனால் என்ஜாய் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா.
இருந்தாலும் வாங்க போகலாம் கீழே அப்படியே.
அவங்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்கும் உள்ள.
வேண்டாம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆண் கடல் பெண் கடல் என இரு பிரிவாக இருக்குது. அந்தாண்ட சைடு ஆண் கடல், இந்த சைடு வந்து பெண் கடல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நமக்கு அதுவும் தெரியல. பார்க்க பாருங்க ரொம்ப அழகாக இருக்குது எல்லாம். ஆனால் குளிக்கிற டைமில் கொஞ்சம் சாயந்தரம் ஆகிடுச்சு, குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் குளிக்கலை.